பெண்ணே நில், யார் நீ?
வாயிற்காவலனே வாயிற்காவலனே, நீதி தவறிய கொடுங்கோல் மன்னனின் வாயிற்காவலனே, கணவனை இழந்த பெண் ஒருத்தி கையில் தனிச்சிலம்புடன் தலைவிரி கோலத்துடன் வந் உங்களை காண வந்திருக்கிறாள் என்று உன் மன்னனிடம் போய் சொல்.
வாழிய மன்னா வாழிய, தென் நாட்டின் தலைவனே வாழ்க, தென்னவனே வாழ்க, பழிசொற்கள் சேராத பாண்டிய மன்னனே வாழ்க, கொற்றவனே வாழ்க, கோ மகனே வாழ்க. உங்களிடம் கூறுவதற்கு ஒரு செய்தி உள்ளது மன்னா.
என்ன செய்தி?
ரௌத்ரத்துடன் பெண் ஒருத்தி நம் வாயிலில் இருக்கிறாள். பார்ப்பதற்கு காளி போன்று இருக்கிறாள், ஆனால் காளியும் அல்ல. துர்க்கை போல் ஆவேசத்துடன் இருக்கிறாள், ஆனால் துர்க்கையும் அல்ல. பிடாரி போல் கோபத்துடன் இருக்கிறாள், ஆனால் பிடாரியும் அல்ல. அழுத கண்களுடன் தலைவிரி கோலத்துடன் தெரிகிறாள்.
அப்படியா? அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ கேட்டாயா?
கேட்டேன் மன்னா, அதை பற்றி உங்களிடம்தான் கூற வேண்டும் என்று சொல்கிறாள்.
சரி, அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு. பெண்ணே நில், யார் நீ?
நின்னகர் புகுந்து என் கால் சிலம்பு பகர்தல் வேண்டி நின் பால் கொலை செய்யப்பட்ட கோவலனின் மனைவி கண்ணகி என்பது என் பெயர்.
ஓ, சிலம்பு திருடிய கள்வனின் மனைவியா நீ?
போதும் போதும், யாகாவராயினும் நாகாக்க மன்னா நாகாக்க.
ஆத்திரத்தில் அறிவுக்கண்ணை மூடிவிடாத கண்ணகி, கையும் களவுமாக பிடிபட்டான் உன் கணவன். நீதி கொல்லாது விடாதென்று உனக்கு தெரியாதா?
யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? அவன் கள்வன் என்று குற்றம் சாட்டப்பட்ட கயவர்கள் தான் கள்வர்கள். நீதி இலக்கணம் உரைக்கும் பாண்டியனே, கொற்றவனே, உலகம் இயக்கும் ஒரு புறாவுக்காக தன் உடலே தந்த சிபி மன்னனை பற்றி அறிவாயா? பார்போஷும் பசுவின் கன்றை தேர்காலில் இட்டுக் கொன்ற தன் மகனையும் அதே தேர்காலில் இட்டுக் கொன்றானே மனுநீதி சோழன், அவரை பற்றி தான் நீ அறிவாயா? கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய நீதி கோவிலின் மண்டபத்தில் முடிவாகி போனதே. சிந்தியுங்கள், நன்றாய் சிந்தியுங்கள். இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயரா அரசு? இதற்கு பெயரா காக்கும் மன்னன்? என்ன அரசே?
இதை நான் நம்ப தயாராக இல்லை.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
நான் குற்றவாளியா?
ஆமாம், அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்களே பெருந்தன்மை வாய்ந்த பெரியோர், அறிவில் சிறந்தோர், அவர்களே போதும் தீர்ப்புரைக்க. ஆன்றார்களை ஆரியப்படை கடந்தான், அவன் எல்லாம் புகழ் பெற்றான் என்று பெருமை பேசி குற்றத்தை மறைக்காமல் தாய்மேல் ஆணையாக, என் தமிழ் மேல் ஆணையாக, தாயகத்து மக்கள் மேல் ஆணையாக நல்ல தீர்ப்பு கூறுங்கள். கோப்பெருந்தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான், அதற்கான மரண தண்டனை இது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு. இதற்கு இந்த மன்னர் தான் பொறுப்பு. இதுதான் என் வழக்கு.
வழக்கிற்கு என்ன ஆதாரம்? கள்வனை கொல்வது கொடுங்கோல் என்று அதுவே அறநெறியும் ஆகும். இதை அனைவரும் அறிவார்களே.
ஆதாரம் வேண்டுமா? இதோ அந்த சிலம்பிற்கு இணையான என் மற்றொரு சிலம்பு.
அப்படி என்றால் தேவி அணிந்திருப்பது?
இல்லை, அது கோவலன் தேவியார் என்னுடைய சிலம்பு.
நீ வைத்திருக்கும் சிலம்பு உன்னுடையது என்று மெய்ப்பித்து காட்டுவாயா? யாரங்கே? கோவலனிடமிருந்து பெற்ற சிலம்பை கொண்டு வா.
அது என்னுடையது. அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் கேட்டு உன்னை குற்றமற்றவன் என்று துடிக்கிறாயே. இப்படி ஒரு இப்படி ஒரு கேள்வியை என் கோவலனிடம் கேட்டிருந்தால் நீதி வலுவான் நெடுஞ்செழியன் பெரும்புகழ் உனக்கு வந்திருக்கும். என்னவன் உயிர் எஞ்சி இருக்கும். நீதி த நீதி தவறாதவன் என்று உன்னை கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது அறநெறிக்கு இழுக்கு என்று இதோ மெய்ப்பிக்கிறேன். உம் மெய்ப்பித்து என்ன பயன்? இறந்து போன என் கணவனை எழுப்பி தருவீர்களா? வெட்டுண்ட தலையை ஒட்டித்தான் தருவீர்களா? முடியுமா உங்களால்? மதுரை பாண்டியா, உன் மனைவியின் சிலம்பில் உள்ள பரல் முத்துக்கள், என் சிலம்பின் பரல்களோ மாணிக்கங்கள். மன்னா சிதறி மன்னா சிதறி கிடக்கும் மாணிக்க கற்கள் அல்ல, தர்மத்தின் கண்கள் வடிக்கும் இரத்த துளிகள். அமைச்சர்களே, அறம் கூறும் சான்றார்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? வாயடைத்து விட்டதா? நெடுஞ்செழிய பாண்டியனின் ஆறாம் மாறாம் புகழ் அத்தனையும் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டதா? ஐயையோ, ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா. நீ தலை குனிந்து நிற்பதை தமிழ்நாட்டு மறைநூல் திருக்குறள் கேலி பேசுகிறது பாண்டியா. மன்னானி நீதி உரைத்த செய்தி கேட்டு ஆனை சேனை ஆயிரம் ஆயிரம் படை எதிர்த்து வந்தால் அன்னாருக்கு தலைகுனியா? உன் படை நடத்தும் வீரம் எங்கே? வெற்றி திருப்பார்வை எங்கே? மாசுபடவும் மாநிலம் இகழும் உனக்கு மணிமுடி செங்கோல் எதற்காக? மாபாதகம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக? வேந்தர் குலத்திற்கு இழிவு கற்பிக்க வந்த உனக்கு வெண்கொற்ற கொடை எதற்காக? அழு, நன்றாக அழு. என்னை காலமெல்லாம் அறவைத்த மன்னனே, நன்றாக அழு.
ஆ, தவறிட்டு விட்டேன். பொன்செய் கள்வன் தன் சொல் கேட்ட யானோ அரசன், யானே கள்வன். தாயகமே தாயே, என்னை மன்னித்து விடு. இனி எனக்கு வெண்கொற்றை குடை எதற்கு, செங்கோல் தான் எதற்கு? இதோ நானும் உயிர் துறப்பேன்.
ஐயோ மன்னா.
இந்த மதுரை நகரமே அழியட்டும்.
ஒளியட்டும். இந்த மதுரை நகரமே அழியட்டும், ஒளியட்டும், அனைத்துமே அழியட்டும். இந்த மதுரை நகரமே அழியட்டும், ஒளியட்டும், அனைத்துமே அழியட்டும். இந்த மதுரை நகரமே அழியட்டும், ஒளியட்டும், அனைத்துமே அழியட்டும்.